ஒரு தேதி ஒரு சேதி.
ஹென்றி டூனண்ட் என்கிற ஒப்பற்ற மனிதர் பிறந்த தினம் இன்று. சுவிட்சர்லாந்து நாட்டில் மிகப்பெரிய செல்வ வளம் நிறைந்த குடும்பத்தில் பிறந்தார் இவர். இளம் வயதிலேயே வியாபாரத்தில் ஆர்வம் கொண்டிருந்தார். பிரான்ஸ் அரசின் ஆளுகைக்குள் இருந்த அல்ஜீரியா நாட்டில் வியாபாரம் துவங்க முடிவு செய்தார் இவர். வடக்கு ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய ஒரு முதலீட்டு திட்டத்தோடு அங்கே நீர்வள பயன்பாட்டு உரிமையை பெறுவதற்காக பிரெஞ்சு மன்னர் மூன்றாம் நெப்போலியனை காணப்போனார். இத்தாலியில் உள்ள சொல்பெரினோ என்கிற இடத்தில் பிரான்ஸ் மற்றும் சார்டினியாவின் கூட்டுப்படைகளுக்கு நடந்த போரில் இத்தாலியின் சொல்பெரினோ என்ற இடத்தில் பிரான்ஸ் மற்றும் சார்டினியாவின் கூட்டுப்படைகளுக்கும் அப்பகுதியை கைப்பற்றியிருந்த ஆஸ்திரிய படைகளுக்கும் இடையே கடும் போர் மூண்டது. ஒரு நாளில் நடைபெற்ற அப்போரில் சுமார் பதினைந்தாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இருபத்தைந்தாயிரம் வீரர்கள் காயமுற்றார்கள். வந்த நோக்கத்தை மறந்துவிட்டு போரில் காயமுற்ற வீரர்களுக்கு உதவ அவ்வூர் மக்களை இணைத்துக் கொண்டு பணியாற்றினார் ஹென்றி டூனண்ட். போரில் துன்பப்படும் காயப்படும் ஜீவன்களை காப்பாற்ற ஒரு நடுநிலையான அமைப்பை உண்டாக்கி காயப்பட்டவர்களின் உயிர் காக்க உதவி செய்ய ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என அவர் எடுத்த முன்னெடுப்பு தான் செஞ்சிலுவை சங்கம். தன் ஒட்டுமொத்த வருமானத்தையும் போட்டு அதை நடத்தினார். பல்வேறு நாடுகளை அதில் இணைத்தார். நடுவே அவரின் பிசினஸ் படுத்து தொலைத்தது, எல்லாமும் போனது. பிச்சைக்காரன் போல வாழ்வு வாழ்ந்தார் அவர். அவர் எங்கே என்று யாருக்கும் தெரியாமல் போனது. அவர் இறந்தே போனார் என பலரும் நினைத்தார்கள். அதை அவரின் வரிகளிலேயே பாருங்கள். நான் ஓரிரு ரொட்டி துண்டுகளில் வாழ்கிறேன். என்னுடைய சாயம் போன கோட்டை செஞ்சிலுவை சங்கத்துக்கு பிறரிடம் உதவி கேட்கப் போகும் பொழுது மையால் கருப்பாக்கிக் கொள்கிறேன். எங்கேனும் இருக்கும் கதவுகளின் ஓரமாக படுத்து இரவில் தூங்கிக் கொள்கிறேன். முதல் நொபேல் பரிசு அறிவிக்கப்பட்ட பொழுது அமைதிக்கான நொபேல் பரிசு அவருக்கு வழங்கப்பட்டது. அதையும் முழுக்க முழுக்க செஞ்சிலுவை சங்கம் சிறப்பாக செயல்பட கொடுத்துவிட்டு ஒரே ஒரு அறையில் அனாதையாக வாழ்ந்து தனியாளாக இறந்து போனார். எனினும் இன்றைக்கும் பல பேரின் உயிர்களை காப்பாற்றி அவரின் கனவை நிலைபெறச் செய்து இருக்கிறது செஞ்சிலுவை சங்கம். அதுதானே உண்மையான வெற்றி.